ஜனநாயகத்தில் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியுமா என கேட்டு செந்தில் பாலாஜி வயிற்றில் பாலை வார்க்கிறார் ஈ வெ ராமசாமி. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ வெ ராமசாமி கூறியது இப்போதைய நிலையில் எவன் அதிகாரத்திற்கு வந்தாலும் இந்த ஜனநாயகத்தில் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியுமா? ஜனநாயகத்தின் தன்மை அப்படிப்பட்டதாக உள்ளதன்றி இது அவன் மேல் குற்றமாகுமா? விடுதலை முப்பது ஏப்ரல் இருபத்து நான்கு. சுயக்கட்டுப்பாடு என்பதன் மேன்மை தெரியாமல் ஈ வெ ராமசாமி அருள்வாக்கு தந்து அயோக்கியனுக்கு வக்காலத்து வாங்குகிறார் என சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் சுயக்கட்டுப்பாடு. சுயக்கட்டுப்பாடு இல்லாததாலேயே இவ்வளவு அயோக்கியதனங்கள் நடக்கிறது. பிரத்தியானின் மண், பொன், பெண் என சகல அபகரிப்புக்கும் மனக்கட்டுப்பாடு இல்லாததே காரணம் என பகுத்தறிவாதி ஈ வெ ராமசாமி உணராதது தான் மிக பெரிய ஆச்சரியம். ஜனநாயகமா ஒருவனை லஞ்சம் வாங்கச் சொன்னது. ஒருவனுக்கு லஞ்சம் வாங்குவது சரியா? தவறா? என சிந்திக்கிற அறிவிருக்காதா? தாயுக்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா? முறையாக சம்பாதிக்கிற பணத்துக்கும் முறையற்று சம்பாதிக்கிற பணத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா? அந்த வித்தியாசம் தெரியாமலே ஈ வெ ராமசாமி உளறியிருக்கிறார். திருடர்கள் கூட்டம் சுற்றி இருந்தாலும் ஒருவன் மனம் கட்டுப்பாட்டுடன் இருந்துவிட்டால் அவன் யோக்கியதை தன்மையை யாரால் என்ன செய்ய முடியும் என ஈ வெ ராமசாமி சிந்திக்க மறந்துவிட்டார். சக்கரவர்த்தி அரிச்சந்திரன் வாழ்க்கை வரலாறு எத்தகைய துயர் வந்தாலும் பொய்யுரைக்காத அவனது நெஞ்சரத்தை நெஞ்சுரத்தை காட்டவில்லையா? ஈ வெ ராமசாமி சொன்னபடி சாதாரண அறிவு கொண்டவன் அதிகாரத்திற்கு வருகிறான் திருடுகிறான் காரணம் அவன் சாதாரண அறிவுக்காரன். அப்படித்தான் இருப்பான் என வைத்து கொள்ளலாம். பகுத்தறிவாதி என சொல்லி கொள்பவனும் ஆட்சிக்கு வந்தால் திருடுகிறானே. அவன் கற்ற பகுத்தறிவைவிட லஞ்சம் வாங்க தூண்டும் ஜனநாயகம் அவ்வளவு இமாலய சக்தி படைத்ததா? ஈ வெ ராமசாமியின் கூற்று முட்டாள்தனமாக இல்லை.
ஆன்மீகவாதிகள் நல்லது நடந்தாலும் சரி தீயது நடந்தாலும் சரி எல்லாம் அவன் செயல் என சொல்லி கடவுள் மீது பழி போட்டு தப்பிப்பது போல், ஈ வே ராமசாமி நாட்டில் நடக்கிற எல்லா பித்தலாட்டத்திற்கும் அது ஜனநாயகத்தின் கோளாறு என சொல்லி தப்பிக்க பார்க்கிறாரே தவிர அக்கிரமங்களை ஒழிக்க என்ன வழி என்ன சிந்திக்கவில்லை. சிந்திக்கவில்லை என சொல்வதைவிட சிந்திக்கிற அறிவில்லை என சொல்லலாம். இதே ஜனநாயகத்தில் யோக்கியனாக வாழுபவனும் இருக்கிறானே. அவனை என்ன சொல்ல. நல்லது நடந்தால் தங்கள் செயல் எங்களால் விளைந்தது என தம்பட்டமடித்துவிட்டு பொறுக்கித்தனம் செய்தால் மட்டும் ஜனநாயகத்தின் மீது பழி போடுவது அவர் கொண்டுள்ள அரைவேக்காட்டு அறிவினால் விளைகிறது என சொல்லலாம். இந்த அறிவை வைத்து ஜனநாயகத்தை பழிக்கிறார். இந்த விஷயத்தில் ஈ வே ராமசாமியின் மாபெரும் பித்தலாட்டத் தன்மை ஒன்றை பார்ப்போம். பிறகு லஞ்சத்திற்கு ஜனநாயக முறை காரணமா பல்கி பெருகியுள்ள அயோக்கியர் கூட்டங்கள் காரணமா என்பது தெள்ளத் தெளிவாக விளங்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் தி மு க ஆட்சிக்கு வந்த புதிதில் கண்ணீர்த்துளிகளாக தி மு க வை ஈ வே ராமசாமி விமர்சித்து கொண்டிருந்த காலத்தில் கூறியது புதிய மந்திரிகள் அனுபவமில்லாதவர்கள். அவசரப்படுவார்கள். எதையாவது சொல்லி மக்களை ஏய்க்க பார்ப்பவர்கள் என்பதை பதவிக்கு வந்த நான்கைந்து நாட்களுக்குள் காட்டிக் கொண்டார்கள். இந்த மந்திரிகள் வந்தவுடன் அதிகாரத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் வகுப்பாருக்கு லஞ்சம் வாங்குவதில் பெரும் துணிவு வந்துவிடும். இதற்கு தள்ள முடியாத சிபாரிசுகள் வரும். இப்படி பல ஏற்படலாம். இதற்கெல்லாம் மருந்து தாங்கள் நேர்மையாய் நடந்து கொள்கிறோம் என்று பெரும்பாலான மக்களுக்கு காட்டிக் கொள்வது தான். விடுதலை தலையங்கம் மார்ச் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு. அதாவது திமுக வினர் ஊழலுக்கு அஞ்சாதவர்கள் மக்களை ஏய்க்க பார்ப்பார்கள் என்றெல்லாம் கெட்ட சான்றிதழ் வழங்கிவிட்டு அவர்கள் திருந்த வேண்டும் எனவும் அறிவுரை தருகிறார். இதற்கு பிறகு அண்ணாதுரை இந்த ஆட்சியே பெரியாரின் ஆட்சி தான் நீதிக்கட்சியின் தொடர்ச்சி தான் தி மு க வின் ஆட்சி என ஈ வே ராமசாமியின் காலில் விழுந்த பிறகு நேர்மை தான் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் என்று பாடமெடுத்த ஈ வே ராமசாமி என்ன கூறினார் என பார்த்தோமேயானால் ஈ வே ராமசாமி சொல்லும் தத்துவங்களின் லட்சணம் தெள்ளத்தெளிவாக விளங்கும். இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியில் இருக்கின்றனர். திமுக மேல் பல குறைகளைச் சொன்னாலும் அவர்கள் இலஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை.
வாழ்க்கையில் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக்க பாடுபட்டால் போதும். விடுதலை ஆகஸ்ட் இருபத்தேழு அறுபத்தேழு. என்னையா ஆறு மாசத்திற்கு முன் தி மு க வினரை. ஊழல் செய்ய துடிக்கிறார்கள். மக்களை எயிக்க பார்க்கிறார்கள். நேர்மையோடு வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என அறிவுரை சொல்லிவிட்டு. ஆறே மாதத்தில் ஒரு பல்டியடிக்கிறார் ஊழல் பண்ணினால் பண்ணிட்டு போறான். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என. இது ஊழல் செய்கிறவனின் குற்றத்தைவிட பெரும் குற்றமில்லையா? இதை எப்படி ஜனநாயகத்தின் குற்றமாகும். நாம் தான் ஒரு விஷயத்தை அயோக்கியத்தனம் என்றோம. பிறகு அந்த குற்றங்களால் என்ன தவறுமில்லை என சொன்னால். அந்த அறிவு மோசடித்தனத்தை மெய்யான பகுத்தறிவுள்ளவன் கேட்டால் காரித்துப்புவானா. மாட்டானா. மகா கேவலமான முரண்பாடு மட்டுமல்ல இமாலய புரட்டு இது. அறிவுள்ள பகுத்தறிவுள்ள ஈ வே ராமசாமியாக இருந்தால் என்ன கூறி இருக்க வேண்டும். ஜனநாயகம் ஒருவனை லஞ்சம் வாங்க தூண்டினாலும். அதை செய்யாதவனாக சாதித்து காட்ட வேண்டும் என சொல்லுகிற திராணியின்றி. திருட்டு பணம் சம்பாதிப்பதில் தனி ருசி என்கிறார். இதனால் தான் எமக்கு ஈ வே ராமசாமி மெய்யான பகுத்தறிவாதி தானா என்கிற சந்தேகம் வருகிறது. முரண்பாடு இருக்கலாம். அதில் முட்டாள்தனங்கள் இருக்கக்கூடாது என ஈ வே ராமசாமி உணர்ந்திருக்கவில்லையே. நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். நாமே அது குறித்து மாற்றி மாற்றி பேசி நாம் கூறும் விஷயத்தில் ரெண்டுங்கெட்டானாக இருக்கலாமா என ஈ வே ராமசாமி பகுத்தறிவுடன் சிந்தித்து இருந்தால். இவ்வளவு கேவலமாக முரண்பட வர வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். ஒருவன் எதிரியாக இருக்கும்போது குற்றமாக தெரிகிற அனைத்தும் நண்பனான பிறகு குற்றமாக தெரியவில்லை என்றால். கூறப்படுகிற அறிவுரையால் பலனேதும் இருக்குமா. அன்றைக்கு திருட்டுத்தனத்தை எதிர்த்தோம். இன்றைக்கு அதே திருட்டுத்தனத்தை ஆதரிக்கிறோம். இந்த இரண்டு நிலை ஏன் என்பதற்கு ஒரு நியாயமான காரணம் ஈ வே ராமசாமியால் சொல்ல முடியுமா. நிச்சயம் சொல்ல முடியாது. அப்படி முரண்படுவதற்கு ஒரு நேர்மையான காரணம் சொல்ல இயலவில்லையென்றால். எதை பற்றியும் ஏன்யா பேச வேண்டும். பெரியார் சொன்னது. பெரியார் சொன்னது. என கூறுகிறானே ஒழிய. அந்த பெரியார் சொன்னதற்கு பிறகு இவ்வளவு முரண்பாடும். அறிவுக்கேடானதும் முட்டாள்தனமும் உள்ளது என யோசித்தாலோ. சிந்தித்தாலோ பெரியார் சொன்னது என பெருமிதம் கொள்வானா. எவன் சொந்த அறிவில் சிந்திக்கவில்லையோ அவன் தான் ஈ வே ராமசாமியை தூக்கி பிடிப்பான். மதவாதிகளின் மூளையை விட பரிதாபத்துக்குரியது. ஆபத்தானது தி க ஆசாமிகளின் மூளை.